Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
ஆ வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். தாமரை நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? திமுக அரசு மேல வந்து இவ்வளோ குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. ஆனா நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடுன்னு வந்து பதிவு பண்ணியிருக்காருல்ல அவர் இந்த மூன்றாண்டு நிறைவுக்கு.
ஆமாம், அதாவது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மூன்றாண்டு சாதனையை பற்றி சொல்லும்போது வந்து இது வந்து சொல்லாட்சி இல்லை செயலாட்சிங்கிறாரு.
செயலாட்சி
ஆமாம், அது அந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஒரு எதுகை மோனோடைய எவனோ எழுதி கொடுத்துருக்கேன், அதை வாசிச்சுட்டு அலைஞ்சாரு. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வாயால் வடை சுடும் ஆட்சின்னு நான் சொல்லுவேன். ஏதாவது ஒரு வகையில் ஒரு அந்த வேங்க வயல்னு ஒன்று இருந்துச்சுல்ல, வேங்க வயல் பிரச்சனை என்னது, பட்டியலின சமுதாய மக்கள் குடிநீர் குடிக்கக்கூடிய குடிநீரில் மலத்தை கலந்தாங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்!
மலர்ந்து கலந்து
எந்த ஆட்சியில் நடந்துச்சு? திமுக ஆட்சியில் தானே நடந்துச்சு. உங்கள் இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில் தானே நடந்துச்சு. இது வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையே. இவங்க வந்த உடனே செய்த ஒரே காரியம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேரை வைக்கணுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. ஆஸ்பத்திரி கட்டினீங்களா கிண்டில கருணாநிதி பேர், மதுரையில நூலகமா கருணாநிதி பேர், கருணாநிதியினுடைய அந்த ஆபாச நாவலெல்லாம் எழுதின பேனாவுக்கு க கடல்ல அதுக்கு ஒரு நினைவு சின்னம், அவருடைய நினைவிடத்தை புதுப்பிக்கிறது, அவரு அவருடைய புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் இன்னும் அச்சடிச்சு வெளியே எழுதுவோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பாடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதனை அவங்க சாதனை. வாழ்க்கை வரலாறுன்னு வைங்க, நல்லா கரெக்டாக வைங்க. கருணாநிதியுடைய முதல் மனைவி பத்மாவதி, அவருக்கு வந்து மூக்கா முத்துங்கிறவருக்கு ஒரு மகன். அதுக்கு பிறகு ரெண்டாவது மனைவி தயாளு. அந்த தயாளுங்கிறத நாங்கள் அம்மானி சேர்த்துக்கிட்டோம், பின்னாடி தயாளு அம்மாளை ஆக்கிட்டோம். அவங்களுக்கு பிறந்தவர் தான் மு க அழகிரி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு, அப்புறம் வந்து செல்வி, இவங்கெல்லாம் அவங்களுக்கு பிறந்தவங்க. அப்புறம் வந்து ஆஸ்பத்திரியில் குழந்தை பெற்ற போது அந்த குழந்தை கனிமொழி என் மகள் தான். பின்னாடி தர்மாம்பாள் அப்புறம் ராசாத்தி அம்மாளை மாற்றி நான் வச்சிருக்கேன். அந்த அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் வந்து அதுதான் கனிமொழி. கனிமொழியுடைய வரலாறு இதுதான். இப்படி வந்து ஒரு முதலமைச்சருக்கு லாய்க்கு இல்லாத மூணு பொண்டாட்டி கட்டின ஒருத்தர் தான் நான் கருணாநிதி. ஆனா அவர் தான் முதலமைச்சராக இருந்தாரு. அவர் இருக்கும்போது இந்துக்களை கடைசி வரைக்கும் பழிச்சு தான் பேசினாரு. கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக அவங்கள தூக்கி பேசிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இந்து பண்டிகைகள்ல இழிவுபடுத்தியே பேசிட்டு இருந்தாரு. இந்து என்றாலே திருடன் என்று சொன்னவர் தான் இவரு. இதெல்லாம் சொல்ல வேண்டியதானே. சுதந்திர போராட்ட காலத்துல பிறந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தாரு. சுதந்திரம் அடைய உச்சகட்டத்துல, சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்துல இருந்தபோது இவர் மிக துடிக்கும் துடிப்பு மிக்க ஒரு இளைஞனா இருந்தாரு. ஆனாலும் சுதந்திரம் வேண்டாங்கிற கோஷ்டியில இருந்தாரு. கடைசி வரைக்கும் சுதந்திரத்துக்காக இவர் பாடுபடவே இல்லை. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கூட சுதந்திரத்தை இருந்த கருப்பு தினமா தான் இவங்க கடைபிடிச்சாங்க.
அவங்களுடைய கட்சி அலுவலகத்துல கூட, தலைமை அலுவலக அண்ணா அறிவாலயத்துல கூட தேசிய கொடியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசி வரைக்கும் கருணாநிதி ஏற்றவில்லை. கடைசி வரைக்கும் ஏத்தல. தேசிய கொடியை அண்ணா அறிவாலயம்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய தலைமை அலுவலகத்துல கருணாநிதி சாகிறது வரைக்கும் தேசிய கொடியை அந்த ஆளு ஏத்துனதே கிடையாது. இதெல்லாம் நீங்க வரலாறுல சொல்லுங்க. அதே மாதிரி கண்ணதாசன் எழுதியிருக்காருல வனவாசத்துல இந்த மாதிரி விபச்சார விடுதிக்கு போனாங்க, அங்க காசை கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சாங்க, முடிச்சுக்கிட்டு அந்த மக ஒத்துழைக்கலைன்னு சொல்லி அந்த விபச்சாரி விபச்சாரிக்காக விபச்சாரத்துக்காக கொடுத்த ப பணத்தையே திருப்பி பிடிக்கிட்டு வந்தாரு. இந்த வரலாறுலாம் சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிடட்டும். இதெல்லாம் வரலாறுல சேர்க்கணும். இந்த வேலையை தானே செய்தாங்க, இதானே சாதனை. வந்த உடனே என்ன, அதாவது இந்து கோயிலில் உள்ள நகை அவ்வளோத்தையும் உருக்குனாங்க, உருக்கி கொள்ளையடிச்சாங்க. இதை தவிர வேற என்ன செய்தாங்க? கோயில்களெல்லாம் இடிச்சாங்க. இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்து பண்டிகைக்கு வாழ்த்தே சொல்லலையே. தமிழ் பண்டிகைக்கே வாழ்த்து சொல்ல, தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னாரா? தமிழனுடைய புத்தாண்டு, தமிழர்களுடைய புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்லலையே. அதே சமயத்துல தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னார். அதான் நான் ஓங்கோல் இளவரசர், ஓங்கோல் இளவரசர், ஓங்கோல் மன்னர்னு நான் சொல்றேன். அது ஓங்கோல்ல பிறந்த அந்த வம்சாவளியிலிருந்து வந்ததுனாலே என்ன தெரியல, இந்த மு க ஸ்டாலின்கார் வந்து தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றாரு, தமிழுக்கு புத்த தமிழனுடைய புத்தாண்டுக்கு வாழ்த்தும் கிடையாது. நோ நோ வாழ்த்து. இப்படிதானே பண்ணிட்டு இருக்காரு. வேற எந்த விஷயத்துல இவங்க நல்லது பண்ணதா சொல்றீங்க? இலவச பேருந்துன்னு ஒன்ன பெண்கள் கேட்டாங்களா? எந்த பொம்பளையாவது உங்க கிட்ட வந்து கேட்டாங்களா? ஏற்கனவே நஷ்டத்துல கடல்ல கடன்ல மூழ்கிட்டு இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையை இன்னும் அதுல பாதாளத்துக்கு தள்ளி விட்டாச்சு. ரிட்டையர்ட் ஆனவனுக்கு ரீப்ளை புதுசா ஊழியரே கொடுக்க முடியல இவங்களால. எட்டு பேர் ரிட்டையர்ட் ஆனா நாலு பேர் கூட கொடுக்க முடியாத லெவல்ல இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆகக்கூடிய அரசு அந்த போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு அந்த செட்டில்மெண்ட் கூட கொடுக்க முடியல. அவங்க இவ்வளவு வருஷமா சம்ப இவ்வளவு வருஷமா உழைச்சதுக்கு கடைசியில ரிட்டையர்ட் ஆகும்போது கொடுக்கக்கூடிய அந்த பண பலன்கள் எல்லாம் அப்படியே கொடுக்காம பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமா வச்சுட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல உங்களோட இலவச பஸ் கொடுத்தீங்க கேட்டீங்க. இலவச பஸ் யாரு கேட்டா? எல்லாம் வசதியான பெண்கள் முதற்கொண்டு ஓசியில பயணம் பண்றாங்க. கேட்டாங்களா? பத்து ரூபா கொடுத்து நாகர்கோயில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூர தூரம் உள்ள குமாரபுரம் தோப்பூர் எங்க ஊருக்கு வர வர முடியாமலா இருக்காங்க. அவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க மக்கள். அப்படிலாம் கிடையாது. யாரு கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல. நீங்க செய்ததெல்லாம் இந்த மாதிரி பண்ணனால ஒண்ணு போக்குவரத்து துறைக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் இல்லாம போச்சு. ஏற்கனவே நஷ்டத்துல இருந்தது மீண்டும் நஷ்டத்துல மேலும் மேலும் நஷ்டத்துல அது முடங்கிச்சுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஊரு நாட்டுப்புறத்துல ஊருக்காட்டுல சென்னை உட்பட இந்த ஆட்டோ டிரைவர் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்க கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பொழைப்பில மண்ணை வாரி போட்டாங்க. ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலும் அவுட்டு. இதுக்கு முன்னாடி அவன் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாதிச்சவன் என்ன நானூறு ரூபா ஐநூறு ரூபா பாக்குறது பெரும்பாடுபட்டு இருக்கான். இதுல வேற பெட்ரோல் வேற பெட்ரோல் வேற அவன் போட வேண்டியது இருக்கு. ஆட்டோ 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 வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டினான்னா அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. அவனுக்கு ஒரு குவார்டருக்கு கூட தேர மாட்டாங்க. அந்த லெவலுக்கு போய் நிக்கிறாங்க. நூறு இரநூறு அவன் பார்க்கனாலே பெரும்பாடா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த இலவச பஸ்.
இலவச பஸ் விட்டனால கரெக்டா போக வேண்டிய பஸ்ஸும் போகல, பஸ்ஸினுடைய தரமத்து மெயின்டெனன்ஸும் இல்லாம போச்சுது. அங்கங்கே பஸ்ஸினுடைய படிக்கட்டெல்லாம் த ரோட்ல உளுந்து ஓடுது. இப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. யாரு கேட்டா இப்படிதான், இதுதான் இவங்களுடைய கோல்மால் அரசு. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நாங்க மூன்றாண்டு சாதனை அப்படின்னு சொன்னா அது வாயால் வடை சுடுறதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். பாருங்களேன், இன்னைக்கு வரைக்கும் இந்த இவங்க வந்த பிறகு என்ன செய்தாங்க? இந்து மதத்தை ஒழிப்போம்னு சொன்னாங்க, அவ்வளவுதானே. இந்து பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொன்னாரு ஆ ராசா. யாரு அவர்? திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர். முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? வாயில என்னத்தை வச்சுட்டு இருந்தாரு? அதை கண்டனம் தெரிவிச்சிருக்க வேண்டியது இல்ல, கட்சியை விட்டு நீக்கி இருக்க வேண்டியதுதானே அவரை. நோக்கம் அது இல்ல, இந்து மதத்தை அழிக்கணுங்கிறதானே இவங்க நோக்கமே. எந்த அறநிலைத்துறைக்கு ஒரு அமைச்சரை வைக்கிறாரு, அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு? அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயாங்கிறாரு. இவரை எதுக்கு இந்த துறைக்கு அமைச்சரா வச்சிருக்கீங்க? நான் பதிமூணு வருஷமா நான் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிட்டு இருக்கேங்கிறாரு. இவரை எதுக்கு இந்த துறைக்கு அமைச்சரா வச்சிருக்கீங்க? நோக்கம் என்ன? அப்போ உங்களுக்கு வந்து இந்து கோயில் சொத்தை சூறையாடணும், இந்து இந்து கோயில் நகைகளெல்லாம் வந்து சீரழிக்கணும், இந்து கோயில் வழிபாட்டு முறையெல்லாம் சீரழிக்கணும், நாசம் பண்ணணும். பாருங்க, வெறும் அஞ்சு ரூபாயில இருந்த அர்ச்சனை அர்ச்சனை கட்டணத்தை முப்பது ரூபாய் ஆக்கியிருக்காங்க. அதுக்கு ரெசிப்ட் கூட கிடையாது. ரெசிப்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிவிட்டாங்களா? இப்பதான் எனக்கு தெரியும். ஐந்து ரூபாய் இருந்தா கூடிய அர்ச்சனை கட்டத்தை கட்ட அர்ச்சனை கட்டணம் வைக்கிறதே தப்பு. நீங்க வந்து நான் பக்தர்களுக்கு வந்து வழிபடுறதுக்கு நீங்க யாருங்க நீங்க பயன் போடுறது? இதெல்லாம் அநியாயமா இல்லையா? இதைத்தான் செய்துட்டு இருக்காங்க. இந்த ஆட்சிக்கு பேர் வந்து என்ன? இது இது இந்து விரோத ஆட்சி, தேச துரோக ஆட்சி. இது ஒன்றிய அரசுன்னு சொல்லி தமிழகத்தை தனியா பிரிச்சுட்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ண கும்பல் இது. இது சுதந்திரத்துக்காக வேண்டியும் போராடலை. அப்ப போராடினவங்களா இருந்திருந்தாங்க, அந்த உணர்வாவது வந்திருக்கும். அதுவும் கிடையாது. தேசபக்தி எப்படி வரும் இவங்களுக்கு? கிடையவே கிடையாது. இவங்க எல்லாம் தேச துரோக கும்பல், இது பிரிவினைவாத கும்பல். அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளைக்காரனுடைய அதே ஃபார்மெட்ல இன்னைக்கே இருக்காங்க. வெள்ளைக்காரனுக்கு சொம்பு தூக்குற வேலையை இன்னைக்கு வரைக்கும் அதே இதை திமுக அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இவங்க என்னத்தை நல்லது பண்ணாங்க சொல்றீங்க? நல்லதுன்னு ஏதாவது பண்ணாங்கன்னா சொல்லுங்க. ஏதாவது ஒரு சாதனை, ஒரே ஒரு விஷயம் பெண்களுக்கு வந்து எந்த விஷயத்தை எடுத்துடுங்க, ஏதாவது ஒண்ணு இவங்க கரெக்டா செய்தாங்க அப்படின்னு சொல். ஒரு அந்த காவிரி நீர் அங்க இருக்குது, யாரு? காங்கிரஸ் தானே, ஒரே கூட்டணியில தானே இருக்கீங்க. அந்த காவிரி நீரை ஒழுங்கா வாங்கி கொடுத்தா டெல்டால உள்ள விவசாயிகள் எல்லாம் அந்த பிழைச்சிக்குவாங்க, கருவத்தை அறுக்காம போயிருப்பாங்க. அவ்வளவு ஒரு அஞ்சு ஏக்கர் அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலத்துல விளை பொருட்கள் விளையாம போற காரணமே இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான். இன்னைக்கு வரைக்கும் அதுல அவங்க மேகதாது அணை கட்ட போறேன்னு சொல்றான், கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு துப்பு இல்லை. கட்டுறதுக்கு நாங்க அனுமதி கொடுத்த இந்த தமிழக முதலமைச்சர் அனுமதி கொடுத்தாச்சுன்னு சொல்லி அங்க சிவகுமார் சொல்லிட்டு கிடக்கார். துணை முதலமைச்சர், கர்நாடகா துணை முதலமைச்சர் சொல்றாரு, அதை மறுத்தே பேசல, இது வரைக்கும் பேசல. இப்படிப்பட்ட ஒரு துப்பு கெட்ட ஆட்சி. இதுல என்னத்தை நீங்க நல்லதை கண்டுபிடிக்க முடியும்? என்னத்தை நல்லது செய்வாங்க? அவங்க குடும்பத்துக்கு நல்லது செய்தாங்க. முதல் ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சாங்க. அதை சொன்னது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவருடைய ஆடியோ டேப்பு மூலமா அது அம்பலமாச்சுது. அதனால அவரை பனிஷ்மெண்ட் கொடுத்து வேற துறைக்கு மாத்துனீங்க. மிகச்சிறந்த ஒரு நேர்மையான மனிதர், மிகச்சிறந்த ஒரு திறமையானவர் எல்லாம் சொல்லிவிட்டு அவரை வந்து நிதி அமைச்சர் பதவியிலேருந்து பிடுங்கி தூ தூர போட்டீங்க. இதைத்தான் நீங்க செய்தீங்க. அவர் என்ன சொன்னாரு? சபரீசனும் இவரு உதயநிதி காரும் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளால முதல் ஒரு ஆண்டுலேயே வந்து முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சாச்சுன்னு சொன்னார். உண்மையை சொல்லிவிட்டாரு. முதல் ஒரு ஆண்டுலன்னா மூன்று ஆண்டுல இன்னைக்கு லட்சம் கோடியை தாண்டி போயிருப்பீங்க. நீங்க வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது, இவங்க வரும்போது வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன், தமிழக அரசினுடைய கடன் வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. இன்றைய நிலைமையில அது ஒன்பது லட்சம் கோடியை நெருங்கி போயிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி அவங்க கடனை ஏத்திக்கிட்டே போறாங்க. இதுதான் பெரிய சாதனை. மக்களுக்கு எப்படி என்ன கிடைக்க போகுது? எங்கெல்லாம் வந்து டாஸ்மார்க் இல்லையோ அங்கெல்லாம் திறந்தாச்சு. தமிழ் பெண்கள் தாலி இருக்கக்கூடிய எண்ணிக்கையை கூட்டியிருக்காங்க. தமிழன் வந்து வேலைக்கு போகாம நாசமா போறதுக்குள்ள வழி அவ்வளோத்தையும் திறந்து வச்சிருக்காங்க. இதுதான் இவங்க செய்த சாதனை. இதைத்தான் என்னால சொல்ல முடியும்.
அடுத்து நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் வந்து ஆந்திரா சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் வந்து போட்டி போடுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும், ஆனால் அவங்க வந்து அதுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தத்தோட பதிவு பண்ணியிருக்காரு.
அப்புறம் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்காரு? ரோசம் உள்ளவர்னு வெளியே வர வேண்டியது. இவருக்கு என்னங்க, இவர் வந்து கர்நாடக தேர்தல் நடக்கும்போது, கர்நாடக பாராளுமன்ற தேர்தல் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே போயிருந்து என்ன பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு? அதாவது வந்து காவிரி நீர் பிரச்சனையில தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அது த தண்ணியை திறந்து விடுன்னு கேட்பாங்களாம். கர்நாடகத்தில் உள்ள விடுதலை இவருக்க கட்சி நிர்வாகிகள், அங்கே உள்ள விடுதலை கட்சி தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணி தரமாட்டேன்னு சொல்லுவாங்களாம். இதுக்கு ஒரு கட்சி தேவையா? இது இப்படி ஒரு கட்சி, இது ஒரு கூறு கட்டத்தனமா இல்லையா? இது இதான் இவருடைய பாலிசி. கர ஆந்திராவில் அவங்களுக்கு சீட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கட்சியை கூட்டணி விட்டு வெளியே வர வேண்டியது தானே? தனித்து நான் போட்டிடுறேன்னு சொல்றீங்க, அப்புறம் காங்கிரஸுக்கு நாங்கள் பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்றீங்க, எதுக்கு போறீங்க அங்க? இதெல்லாம் கேவலமா இல்லையா? இது இது வயநாடுல போய் நின்றுட்டு இந்த டேனியல் ராஜா இருக்கார்ல, அந்த கம்யூனிஸ்ட் இதுல உள்ள டி ராஜா, அதான் டேனியல் ராஜான்னு நினைக்கிறேன், அவர் வந்து அவருக்கு பொண்டாட்டி அங்கே போய் நின்று போட்டிட்டுச்சு. அங்க வந்து கம்யூனிஸ்டுக்காரங்க முழுக்க வந்து ராகுல் காந்தியை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவர் ரேபரேலியில போட்டியிட போறாருன்னு சொன்னா அவருக்கு பிரச்சாரத்துக்கு இந்த கோஷ்டி கிளம்பி போகுதான். இந்த கம்யூனிஸ்ட் கோஷ்டியெல்லாம் அங்கே போய் நீங்க எப்படியாவது நீங்க வந்து இந்த இளவரசர் ராஜு ராஜு ராகுல் காந்தியை நீங்க எப்படியாவது காப்பாத்துங்க, வயநாட்டுல தோத்தாலும் தோத்து போயிடுவாரு, அதனால கம்யூனிஸ்டுக்காரெல்லாம் இங்கேருந்து கொஞ்சம் ஓட்டை பிரிச்சு விட்டோம், அதனால அங்கே தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால இங்கே இந்த தொகுதியிலேருந்து வெற்றி பெற வச்சு பாராளுமன்றத்துக்கு எப்படியா கொண்டு சேர்த்துடணும், அதனால நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அங்கே போய் பிரச்சாரம் பண்ண போறாங்களாம். இவ்வளவுதான். இதுதான் வந்து காங்கிரஸ் கூட்டணியில இருக்க ஒவ்வொரு கட்சியும் இதுதான் நிலைப்பாடு. அதுதான் விடுதலை சிறுத்தைகளோட நிலைப்பாடு. இன்னொன்று, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் திமுக எப்படி வந்து ஒரு தீய சக்தியோ அதே மாதிரிதான் விடுதலை சிறுத்தையும் ஒரு தீய சக்தி, ஒழிக்கப்பட வேண்டியது. அதெல்லாம் எந்த வகையிலையும் யாருக்கும் நல்லது செய்யாது. அவர் வச்சு பொழைப்பு நடத்துற ஒரே சமுதாயம் வந்து பறையர் சமுதாயம். அந்த சமுதாயத்துல உண்மையிலேயே பறையர், இந்து பறையரா இருக்கவங்க உரிமை, அந்த சமுதாயத்துல அந்த இந்து பறையருடைய உரிமைகளையும் சலுகைகளையும் புடுங்கி மதமாற போனவனுக்கு கொடுக்கணும்னு சொன்னால்தான் திருமாவளவன்.
அந்த சமுதாயத்துல இருந்து இவரை நம்பி வந்த மக்களை, இளைஞர்களை வந்து நீ பத்து வழக்காவது உன் மேல வாங்குன்னு சொன்னாலு, அதுல மூணு பத்து எஃப்ஐஆராவது நீ வாங்கணும், அதுல மூணு கொலை கேஸா இருக்கணும்னு சொன்னாலு, அப்ப கொலகாரனை ஆக்குறதுக்கு ரவுடிகளா உருவாக்கக்கூடிய ஒரு தலைவன் தானே இவரு. இவரை பின்பற்றி போகக்கூடியவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவது வர வரப்போறாங்க? கிடையவே கிடையாது. அது நோக்கமே இந்த ஆளு கிடையாது. இந்த ஆளுக்கு அந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் தவறான வழியில பயன்படுத்த, தவறான வழிக்கு வழி நடத்துறது தான் இந்த ஆளு செய்துட்டு இருக்காரு. அதனால அந்த கட்சி வந்து நாசமா போக வேண்டிய கட்சின்னு நான் சொல்லுவேன். அது அது வந்து எந்த வகையிலையும் அந்த சமுதாயத்துக்கு, குறைந்தது அந்த சமுதாயத்துக்கு கூட நல்லது செய்யாது, செய்யலை. என்னத்தை செய்தாங்க இவ்வளவு நாளைக்குள்ள என்ன செய்தாங்க? இப்போ எல்லா இடமும் நீட் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அந்த சமுதாயத்தில் உள்ள பத்து மாணவிகளை வந்து இலவச கோச்சிங் சென்டர் வச்சு பத்து டாக்டரை உருவாக்கக்கூடிய வழியை பண்ணலாம். எல்லா இடமும் ஐபிஎஸ் ஐஏஎஸ்க்கு போகக்கூடியதுக்கு பயிற்சி முகாம்களை இலவசமாக நடத்தி ஒரு நா ஒரு பத்து ஐம்பது பேர் அந்த இதுல இருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி உருவாக்கி கொண்டு வரலாம். இதெல்லாம் ஒரு திறமையான ஒரு தலைவனுக்கான தகுதின்னு நம்ம எடுக்கலாம். திருமாவளவனுக்கு இந்த தகுதி என்ன இருக்கு? ரவுடிகளை உருவாக்குறவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்க கட்சி அங்கே போய் போட்டிட்டாலும் சரி, எங்கே போட்டி பத்து ஓட்டு வாங்க முடியுமானுங்கிறது தெரியல. போட்டியிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவருக்கும் கூட பூர்வீகம் வந்து தெலுங்குன்னு தான் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் கூட இவருக்கு அங்கே பாசம் இருக்கலாம். போய் போட்டியிடட்டும், போட்டியிட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து காங்கிரஸ் கட்சியோட அயலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா அவர்கள் வந்து தமிழக மக்களையும் ஆப்பிரிக்கா மக்களையும் ஒன்றி, தமிழக மக்கள் இல்லை தென்னிந்திய மக்கள்னு அவர் வந்து பேசியிருக்காரு. ஆப்பிரிக்க மக்களோடய அவர் வந்து கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆளெல்லாம் சுட்டு தள்ளணும்னு நடுத்தருவில் வச்சு, அதாவது இவங்க என்ன என்ன கருத்தை அவர் சாம் பிட்ரோ என்ன கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, மேற்கிந்தியர்கள், இந்தியாவில் மேற்கு மாகாணத்தில் உள்ள, அதாவது மாநிலங்களில் உள்ள இந்தியர்கள் எல்லாம் வந்து அரபிக்காரன மாதிரி இருக்காங்க. அதாவது அரபிக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்றாரு இந்த ஆளு. வட இந்தியர்கள், வடக்கு மாநில, அதாவது வட வடக்கு மா வட இந்திய மாநிலங்களில் உள்ளவங்க எல்லாம் வந்து வெள்ளைக்காரன மாதிரி இருக்கானா, அதாவது வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்றாரு இந்த ஆளு. கிழக்கு மாநில, அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள இந்தியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து சீனாக்காரன் மாதிரி இருக்காராம். அப்படின்னா சீனாக்காரனுக்கு பிறந்தவன் இந்த ஆள் நாய் சொல்லுது. அதே மாதிரி தான் தென்னிந்திய மாநிலம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழகம் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்து இவங்க எல்லாம் நாம எல்லாரும் வந்து ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவன் இந்த ஆள் சொல்றான். அப்படித்தானே நம்ம இதை எடுத்துக்க முடியும்? அவங்கள மாதிரி இருக்காங்கன்னு என்ன சார் அர்த்தம்? இப்போ வந்து இந்த தலைவருக்கு மகன் ஒருத்தர் வந்து இந்த தலைவர் மாதிரி இருக்காருன்னா சொன்னா இருந்தால் அவருக்கு பிறந்தவனே அர்த்தம். அப்படித்தானே? தமிழ்நாட்டில் உள்ள ஒருத்தரை யாராவது ஒருத்தரை எடுத்து வச்சுட்டு இந்த தலைவர் வந்து இந்த கட்சியில் உள்ள இந்த தலைவர் மாதிரி இருக்காருன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவருக்கு பிறந்தாருன்னு அர்த்தம். ஆப்பிரிக்காக்காரன் மாதிரி தமிழன் இருக்கான்னா என்ன அர்த்தம்? ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவன் இந்த நாய் சொல்லுதுன்னு அர்த்தம். அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். ஒருத்தங்க கூட கண்டிக்கலைங்க. தமிழகத்துல அண்ணாமலை ஐபிஎஸ் அவரை தவிர ஒருத்தங்க கூட இந்த மாதிரி தமிழர்களெல்லாம் இழிவுபடுத்தி ஒரு நாய் பதிவு போட்டிருக்க, பேட்டி கொடுத்துருக்க, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் சூரும் வரல, சொனையும் வரல.
அதை பத்தி பேசவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை. மு க ஸ்டாலின் எதுக்கு முதலமைச்சராக இருக்கார், குறிப்பாக தமிழனுடைய முதலமைச்சராக எதுக்கு இருக்காருன்னு எனக்கு தெரியல. நீங்க தென்னிந்தியாவையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. நீங்க எங்களுடைய வம்சாவளி வந்து ஓங்கோல இருந்து வந்தது, அதனால நாங்கெல்லாம் தெலுங்கு வம்சம்னு நீங்க நினைச்சா கூட அதுவும் தென்னிந்தியாவில தான் இருக்கு. அதை சேர்த்து தான் இந்த நாய் சொல்லுது. நீங்க எல்லாருமே வந்து ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவனே இவன் கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம பேசிட்டு கிடக்கான். சாம் பிரிட்டோடா வந்து அவ வந்து காங்கிரசினுடைய அயலக அணி தலைவர், தேசிய தலைவர். அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய, அதாவது திமுகவில் வந்து ஜாபர் சாதிக்குங்கிறவன் வந்து என்ன பொறுப்புல இருந்தான் அப்படின்னா திமுகவினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர். ஒரு சின்ன ஒரு மா ஒரு சின்ன ஏரியாவுக்கு தான் அவர் வந்து அந்த மாவட்டத்தில் உள்ள அயலக அணி துணை அமைப்பாளர். அது அங்கே கூட ஒரு சின்ன போஸ்டிங் தான். ஆனா சாம் பிரிட்டோடா அப்படி இல்லை, அவர் வந்து தேசிய அளவிலே அந்த பொறுப்பு. அப்போ இன்னொன்னு அவர் வந்து
இல்லை, இந்த சர்ச்சையான கருத்தை சொன்னதுக்காக தான் அவரை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு தான் வந்து சொல்றாங்க.
ஆமா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நாய் உண்டுல்ல, ஒரு சொறி நாய் திமுகவில் ஒரு பேச்சாளருங்கிற இடத்துல இருக்கான்ல, அந்த ஆளை ஏன் இது மரியாதை, அந்த ஆளுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது, அதனால தான் உரிமையில சொல்றேன். அந்த ஆளை கூட தான் திமுகவில இருந்து நீக்கியிருந்தாங்கங்க. திமுகவில இருந்து கட்சியை விட்டே நீக்கியிருந்தாங்க. பழையபடி எலெக்ஷன் நேரத்தில் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. பழையபடி அந்த ஆள் என்ன வேலையை பார்த்துட்டு நடந்தான்? மோடியில இருந்து அமித்ஷாவில இருந்து கவர்னர் வரைக்கும் எல்லாத்தையும் இழிவுபடுத்தி தான் பேசினான். அந்த ஆள் வெளியே தான் சுத்திட்டு தெரியும். போலீஸ்காரங்களை இழிவுபடுத்தி பேசினாருன்னு சொல்லி தான் சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க. இந்த நாயை இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்காங்க. எவ்வளவு எதுக்கு இந்தியாவை பொறுக்கி தேசம்னு சொன்னா ஒருத்தன், டேனியல் காந்தின்னு ஒருத்தன், இன்னைக்கு வரைக்கும் வெளியே தான் சுத்திட்டு கிடக்கான் அந்த நாய். அந்த நாயை கைதே பண்ணலையே, ஏன் பண்ணாம வச்சிருக்கீங்க? இவ்வளவுதான் இவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் இதுதான். அதே மாதிரி கட்சியை விட்டு நீக்கிறது ஒரு நாடகம். இப்போ பிரச்சனை பெருசாகி போச்சுது இந்திய அளவில். அது எலெக்ஷன் நேரம் வேற. இவர் இது மட்டும் சொல்லலை, இதே மாதிரி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இன்னொன்னு சொன்னார். அதாவது வந்து பாஜக அணியை வெற்றி பெற வைக்கிறதுல ராகுல் காந்தி ஒரு பக்கம் வேலை செய்யறாருன்னா அவருக்கு இழைத்தவர் நான் குறைந்தவன் இல்லைங்கிற மாதிரி தான் சாம் பிரிட்டோடாவும் அதே கருத்தை தான் சொல்லி அதே மாதிரி தான் வேலை செய்துட்டு இருக்காருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, இன்ஹெரிட்டன்ஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் அமெரிக்காவில் இருக்கு. அந்த ஆக்ட் படி என்னன்னா, என்னுடைய பூர்வீக சொத்துல ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அரசாங்கத்துக்கு கொடுத்துருவோம், அப்போ எடுத்துருவாங்க, நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் வாரிசுக்கு எடுக்க முடியும். அதே மாதிரியான சட்டத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்த போறோம்னு சொன்னார். தி அதாவது திமுக காங்கிரஸ் இந்த களவாணி கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால், வராது, அதுக்காக வேண்டியே வராமல் போவோம். அது அப்படி வந்தா வரும் பட்சத்துல நாங்க இதெல்லாம் நடைமுறைப்படுத்துவோம்னு சொன்னார். அதாவது அப்பன் பூட்டன் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு நம்முடைய வாரிசுகளுக்குன்னு சொத்து சேர்த்து வச்சுட்டு போனா அதுல ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை நாங்க புடுங்கிடுவோம்னு சொன்ன ஆளு தான் இவங்க. அந்த சாம் பிரிட்டோட தான் சொன்னான். ஆனா அன்னைக்கு வந்து அவர் கட்சியை விட்டெல்லாம் ஒன்றும் தூக்கலையே. இன்னைக்கு இன்னைக்கு கட்சியை விட்டெல்லாம் தூக்கல. இன்னைக்கு வந்து என்னன்னா இந்த இன பாகுபாடு படுத்தி பேசுனது. இன்னொன்னு, இந்தியாவை எப்படி துண்டுபட்டு பிரிச்சு பிரிச்சு எப்படி பேச மனசு வருது? ஒரு தேசிய கட்சி தானே காங்கிரஸ். குறைந்தபட்சம் கா திமுக அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு கிடக்குன்னா அது அப்படித்தான் பண்ணும். அது அதுக்கு ஆரிஜினே அதுதானே, பிரிவினைவாத சக்தி அது. அதைத்தான் அது அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னு சுடுகாடு. இப்போ திராவிட நாடு கிடைக்கல, எழுபது வருஷம் ஆகி போச்சுது. என்னமோ அவங்களுக்கு சுடுகாடு கிடைக்கும் கன்ஃபார்ம். அதான் நடக்க போகுது திமுகவுக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் அந்த மாதிரியான ஒரு கட்சி இல்லைல்ல, தேசிய கட்சி தானே. அப்போ ஒரு தேசிய தன்மையில யோசிக்க வேண்டாமா? பிரிச்சு பிரிச்சு வடக்கு மாநிலம், வடகிழக்கு மாநிலம், வடக்கு மாநிலங்கள், மேற்கு மாநிலங்கள், தென் மாநிலங்கள், இப்படியா பிரிச்சு பேசுவோம் ஒரு மனுஷன். காங்கிரஸ் தலைவர் வேற இந்த ஈர வெங்காயம். இதுல வேற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து ராஜீவ் காந்திக்கு நண்பர், அதுல இருந்தே அந்த குடும்பத்தோட நெருக்கமா இருந்துட்டு வர்றார். அந்த நெருக்கமா இருந்தனால தான் அந்த பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க வச்சிருந்தாங்க. இப்ப அந்த பதவியில இருந்து தற்காலிகமா எடுத்திருக்காங்க. பழையபடி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சேர்த்துக்குவாங்க. வேற அவங்களுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. நான் சொன்னோம்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு இங்க ஒரு சூரிய நாய கட்சியை விட்டு நீக்கினாங்கல்ல திமுக, அதே அதே மாதிரி தான் கட்சியை விட்டே நீக்கினாங்க. இங்க அவரை கட்சியை விட்டாலும் நீக்கல, அந்த பதவியில இருந்து எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். இது சும்மா கண் துடைப்பு நாடகம் தான். ஆனாலும் மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட கேவலமான பிறவிகளுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சா என்ன நடக்குங்கிறத இப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி அப்ப வெளிச்சம் போட்டு காட்டிகிட்டே வராங்களே, பிறகு அவன் ஓட்டு போடுவான். அதனால கண்டிப்பாக இந்த இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு நாற்பது எம்பி கிடைக்கலாம் காங்கிரஸுக்கு. தனிப்பட்ட முறையில காங்கிரஸுக்கு மட்டும் ஒரு நாற்பது எம்பி கிடைச்சாலே பெரிய விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போற போகல அப்படித்தான் தெரியுது.